வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். அஸ்ஸாமில் அமைக்கப்படவுள்ள இந்திய நிர்வாகவியல் மையம் மூலம் நாட்டில் கல்வி உள்கட்டமைப்பு மேம்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டில் இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் அளவிற்கு நடைபெற்றுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தூர்தர்ஷன் இலவச டிடிஎச் சேவையில் தற்போது ஐநூற்று பத்து அலைவரிசைகள் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கணேஷ் குப்தா கம்பேரிய கவுடா இணை தங்கப்பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறும். வேட்புமனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாளாகும். அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கிடையே ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கூட்டணி வேட்பாளர் திரு பி சுதர்ஷன் ரெட்டி இன்று வேட்புமனு தாக்கல் செய்கிறார். முன்னதாக தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அஸ்ஸாமில் இந்திய நிர்வாகவியல் மையம் அமைக்கப்படுவதன் மூலம் கல்வி உள்கட்டமைப்பு மேம்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அஸ்ஸாமில் இந்திய நிர்வாகவியல் மையம் ஏற்படுத்துவதற்கு வகை செய்யும் மசோதா குறித்து மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானின் சமூக வலைதள பதிவை பகிர்ந்துள்ள பிரதமர், இந்த புதிய கல்வி நிறுவனம் மூலம் நாடு முழுவதும் உள்ள மாணவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் பயனடைவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்காக அஸ்ஸாம் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு மோடி கூறியுள்ளார். குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் ஆகியோர் அரசை இயக்குவது சரியா என்பது குறித்து நாட்டின் மக்கள் தற்போது தீர்மானிப்பது அவசியம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அரசியலில் நேர்மையையும் தார்மீக பொறுப்புகளையும் கடைபிடிக்கும் வகையில் குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருக்கும் பிரதமர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான அரசியல் சாசன திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்ட முதலமைச்சர் அல்லது அமைச்சர்கள் அண்மை காலமாக ராஜினாமா செய்யாமல் சிறையில் இருந்தபடியே அரசை தொடர்ந்து இயக்கியது அதிர்ச்சி அளித்ததாக திரு அமித்ஷா கூறியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மாஸ்கோவில் நடைபெற்ற இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பு தொடர்பான கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பதிமூன்று பில்லியன் டாலராக இருந்த நிலையில் அது கடந்த நிதியாண்டில் அறுபத்தி எட்டு பில்லியன் டாலர் அளவிற்கு அதிகரித்ததாக அவர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்பட்டு வரும் சிறிய வகை செயற்கைக்கோள் ஏவுதளத்திற்கு இதுவரை முன்னூற்று எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், அடுத்த நிதியாண்டில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள குலசேகரப்பட்டினம் ஏவுதளத்திற்கு மொத்தம் தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து கோடியே தொண்ணூற்று ஆறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்காக கிழக்கு கடற்கரை சாலையில் மாற்றுப்பாதை அமைப்பதற்கான நிலம் தவிர்த்து மற்ற பணிகளுக்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் இந்த தளத்தின் தொழில்நுட்ப வசதிகளுக்கான உள்கட்டமைப்பு பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறினார். தூர்தர்ஷன் இலவச டிடிஎச் சேவையில் தற்போது ஐநூற்று பத்து அலைவரிசைகள் ஒளிபரப்பப்படுவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இலவச டிடிஎச் சேவையில் தொண்ணூற்றி இரண்டு தனியார் அலைவரிசைகளும் ஐம்பது தூர்தர்ஷன் அலைவரிசைகளும் முன்னூற்று இருபது கல்வி அலைவரிசைகளும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். F M Gold, Rainbow, Vividh Bharati உள்ளிட்ட நாற்பத்தி எட்டு ஆகாஷ்வாணி அலைவரிசை சேவைகளும் கிடைப்பதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கு பிறகு இருநூற்று அறுபத்தி நான்கு சமுதாய வானொலி நிலையங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் ஆறு புதிய தூர்தர்ஷன் அலைவரிசைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இருபத்தி ஆறு சமுதாய வானொலி நிலையங்களுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
வங்கிகளில் மக்கள் வங்கிக் கணக்குகளை பராமரிப்பது மற்றும் புதுப்பித்தல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழகத்தின் தருமபுரி மாவட்டத்தில் நேற்று நடைபெற்றது. அரூர் வட்டம் சில்லார அல்லி பகுதியில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு முகாமில் ரிசர்வ் வங்கி சென்னை மண்டல இயக்குநர் திருமதி உமாசங்கர் பங்கேற்று வங்கிகளின் செயல்பாடுகள் மற்றும் பொதுமக்கள் அணுக வேண்டிய முறை குறித்து விளக்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஜூலை மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை இது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
இந்த அவேர்னஸ் கேம்ப் பொதுமக்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். ரீ கேவைசின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து ஜன்தன் அக்கௌண்ட்ஸ் இல்லாட்டா பொதுவாக சொல்ற மாதிரி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க பல வருஷத்துக்கு முன்னாடி. பத்து வருஷத்துக்கு அப்புறம் அதை வந்து ரீகேவைசி பண்ணணும் ஆஸ் பர் ஆர்பிஐ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஆனால் அது அவேர்னஸ் இல்லாதனாலேயோ அவ வந்து அந்த ரீகேவைசி பண்ணாம விட்டுருப்பாங்க. கிரெடிட் வர்றது வந்து வராது, இல்லாட்டா அவாலே வந்து ஆப்ரேட் பண்ண முடியாத அக்கௌண்ட்டு.
அதனால பொதுமக்களுக்கு அது ஒரு ஸ்பெஷல் டிரைவ் நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டிஎஃப்எஸும் ரிசர்வ் பேங்க்கும் சேர்ந்து இதை வந்து நம்ம வந்து டிரைவ் பண்றோம். July first two thousand twenty ஃபைவ்லேருந்து thirtieth September two thousand twenty five வரைக்கும் ஒரு கேம்பெயின் மாதிரி நம்ம வந்து த்ரூ அவுட் the country நம்ம இதை நடத்துகிறோம். பொதுமக்கள் வந்து இனிமேலேருந்து பிசிஎஸ்க்கோ பிரான்ச்சஸ்க்கோ போய் தன்னோட வேலைகள்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் இந்த கேம்ப் மூலியமா.
விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகள் பயனடைந்து வருவதாக வேளாண் வணிக துணை இயக்குநர் திருமதி மெர்சி ஜெயராணி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நெல் அதிகமாக இந்த பகுதியில் பிரதானமாக பயிர் செய்யப்படுவதால் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்படுகிற நெல்லை தவிர்த்து பாரம்பரிய ரகங்கள் மற்றும் சன்ன ரக ரகங்களை ஈனாம் மூலமாக விற்று தருவதற்கு விவசாயிகள் கேட்டுக்கொண்டனர். மேலும் நாட்டு சர்க்கரை, எள், பயறு வகைகள், நிலக்கடலை போன்ற விளைபொருள்களையும் விவசாயிகள் கொண்டு வரும் பட்சத்தில் இங்கு விற்று தரப்படும் என்று விவசாயிகளுக்கு உறுதியளிக்கப்பட்டது.
இந்த தேசிய வேளாண் சந்தை திட்டம் தங்களுக்கு பெரும் பயனளிப்பதாக மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு வந்திருந்த தென்னை விவசாயிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டதுக்கு பின்னாடி எங்களுக்கு வந்து எங்களோட தேங்காய்க்கு உண்டான விலை என்னன்னு நாங்களே தெரிஞ்சுக்கிறோம். இங்கே வந்ததுனால எங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்குது. ஈனாம் வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கும் நேரடியாக வர முடியாமல் தூரத்தில் இருக்க வியாபாரிகள் வந்து இங்கே இருக்க தேங்காய்களை வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமாக பார்த்து விலையை கோட் பண்ணுறதுனால இன்னும் எங்களுக்கு நல்ல விலை கிடைக்குது.
நாங்கள் அந்த தேங்காவை இங்கே கொண்டு வந்து முதல் தடவை ஒரு எட்டாயிரம் காய் தான் கொண்டாந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த மூன்று வருடங்களாக ஒரு லட்சத்து அறுபதாயிரம் காய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு லட்சத்து அறுபதாயிரம் காய் கூட எங்களுக்கு கிட்ட கிட்ட ஒரு இருபது லட்சம் ரூபா வரைக்கும் வருமானம் கிடைச்சிருக்கு. அது பெரிய ஆச்சரியமான ஒரு சூழ்நிலைன்னு தான் நான் சொல்லணும்.
விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கணேஷ் குப்தா கம்பீரிய கவுடா இணை தங்கப்பதக்கம் வென்றது. கஜகஸ்தானின் ஷாம்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இளையோர் கலப்புக்குழு பிரிவில் இந்த இணை பதினாறு பதினான்கு என்ற புள்ளிக்கணக்கில் ஈரான் இணையை வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றியது. கலப்புக்குழு பிரிவில் சுருச்சி சௌரப் சௌத்ரி இணை வெண்கலப் பதக்கம் வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒன்பது தங்கம், ஐந்து வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தப்சியா தங்கப்பதக்கம் வென்றார். பல்கேரியாவின் சம்கோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் அவர் நார்வேயின் ஃபெலிசிட்டஸ் ஜோமஜோவை ஐந்து இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும்.
அஸ்ஸாமில் அமைக்கப்படவுள்ள இந்திய நிர்வாகவியல் மையம் மூலம் நாட்டில் கல்வி உள்கட்டமைப்பு மேம்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டில் இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் அளவிற்கு நடைபெற்றுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தூர்தர்ஷன் இலவச டிடிஎச் சேவையில் தற்போது ஐநூற்று பத்து அலைவரிசைகள் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கணேஷ் குப்தா கம்பேரிய கவுடா இணை தங்கப்பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.